அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 115, அலர் அறிவுறுத்தல். குறள் எண் 1142. மலரன்ன கண்ணால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். மலரன்ன கண்ணால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். மலர் போன்ற கண்களை உடைய இவளது அருமை தெரியாமல் இவ்வூரார் அலர் கூறி எளிதாக எமக்கு கிடைக்குமாறு செய்தனர். மலர் போன்ற கண்களை உடைய இவளது அருமை தெரியாமல் இவ்வூரார் அலர் கூறி எளிதாக எமக்கு கிடைக்குமாறு செய்தனர். நன்றி, வணக்கம்.